எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு பதிவை நம்ம பார்ப்போம், சரிங்களா? இன்றைக்கி என்ன பதிவை பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதை பார்க்குற அத்தனை பேருக்கும், சரிங்களா, ஒரு ஒரு கேள்வி நான் வைக்கிறேன், சரிங்களா? இன்றைக்கி எத்தனையோ பேர், சரிங்களா, என்ன பண்ணியிருக்கீங்க? ஏசப்பாவை ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா? அது மனைவியை பெண்களானாலும் சரி, இல்லை ஆண்களானாலும் சரி, பிள்ளைகளானாலும் சரி, இல்லை பெரியவங்க, அவங்க எல்லாருமே சரி, எல்லாரும் ஏசப்பாவை உங்களுக்கு பிடிக்கும், புரியுதுங்களா? ஏசப்பா உங்களுக்கு பிடிக்கும், ஏசப்பா தான் நீங்கள் வேண்டுறீங்க, உங்கள் மனசுக்குள்ளே ஏசப்பா தான் இருக்கார். ஆனால் வெளியே சொல்ல நீங்கள் பயப்படுறீங்க, முக்கியமாக பெண்கள், சரிங்களா? முக்கியமாக பெண்கள். ஆனால் ஏசப்பா உங்களுக்கு பிடிக்கும், அவர்கிட்ட ஜெபம் பண்ணுறீங்க, அழுவுறீங்க. நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க? அவரை ஜெபம் பண்ணி அழுவுறீங்க, ஆனாலும் அவர் உங்கள் ஜெபத்தை கேட்குறாரு. கேட்டுட்டு உங்களுக்கு அவர் அற்புதம் செய்கிறார். எவ்வளோ கஷ்டத்தில், எவ்வளோ கண்ணீரில் நீங்கள் பயந்த காரியத்தை எல்லாம் ஒன்றும் இல்லாத பண்ண தேவனுக்கு நீங்கள் ஏன் மறைச்சி வைக்கிறீங்க சொல்லுங்கள்? ஏன் உங்கள் கணவர்கிட்ட சொல்லியாச்சுன்னா உங்கள் கணவர் திட்டுவாரா, இல்லை அடிப்பாரா? ஏன் உங்களுக்கு சண்டையே வந்தது இல்லையா உங்கள் குடும்பத்தில்? சொல்லுங்கள். எது எதுக்கோ போராடுறீங்க, சண்டை போடுறீங்க, எவ்வளோ வைராக்கியமாக இருக்கிறீங்க. ஆனால் ஏசப்பா பற்றி சொல்லிட்டுன்னா ஐயோ சண்டை வந்துடும் வீட்டில், அதனால நான் அவரை பற்றி நான் சொல்ல மாட்டேன், அவங்க கோச்சிப்பாங்க. எத்தனையோ பேர் மாமியார்கிட்ட சொல்லாமல் இருக்கிறீங்க, உங்கள் கணவர்கிட்ட சொல்லாமல் இருக்கிறீங்க, உங்கள் பிள்ளைங்கள்கிட்ட சொல்லாமல் இருக்கீங்க, பெரியவங்க உங்கள் பிள்ளைங்கள்கிட்ட சொல்லாமல் இருக்கிறீங்க. உங்களுக்கு வெளிப்பாடு வந்துடுச்சு, இயேசுதான் தேவன் சொல்லிட்டு பரலோகத்திலேருந்து அவர் உங்களுக்கு வெளிப்பாடு கொடுத்த உடனே நீங்கள் அவரை மறுதளிக்கக்கூடாது, அவரை மறைச்சி வைக்கக்கூடாது, புரியுதுங்களா? மறைச்சி வைக்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இது எதுக்கோ சண்டை போகிறீங்க. ஏன் ஏசப்பாக்குள்ளே நீங்கள் ஏன் வைராக்கியமாக இருக்கக்கூடாது? உங்களை பார்த்தா கேட்குறேன், ஏன் நீங்கள் வைராக்கியமாக இருக்கக்கூடாது? இயேசு பற்றி ஏன் உங்கள் கணவர்கிட்ட நீங்கள் சொல்லாமல் இருக்கிறீங்க? ஏன் மறைச்சி வைக்கிறீங்க? ஏன் உங்கள் மாமியார்கிட்ட சொல்லாமல் இருக்கிறீங்க? ஏன் மறைச்சி வைக்கிறீங்க? அவர் மறைச்சி வைக்கக்கூடாது, புரியுதுங்களா? அவர் நமக்காக, உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த உலகத்துக்காகவும் சிலுவையில் ரத்தம் சிந்தினார். கடைசி சொட்டு ரத்தம் வரையும் கொடுத்தார், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த ரத்தம் நம்ம பாவங்களுக்காக அவ்வளோ பெரிய விலை கொடுத்துருக்கிறார். அந்த ரத்தத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மறுதளிக்கிறீங்க. உங்களுக்கு தேவைன்னா மட்டும் அவர்கிட்ட வரீங்க, இல்லாட்டி வர மாட்டீங்க. அதனால் புரிஞ்சுக்குங்க தயவு செய்து. ஏசப்பா நம்ம அவர் நாம மகிமைப்படும்படி தான் எல்லா காரியத்தையும் செய்வார். உங்கள் பிள்ளைங்க ஜுரமாக இருக்குது, கஷ்டம், கடன் பிரச்சனை, நாளைக்கு என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ தெரில, அழுது புலம்புறீங்க நைட்டு. அது காலையில் அதை பார்த்தீங்கன்னா ஏசப்பா எல்லாம் துக்கள் துக்கலாக உடச்சி போட்டுருவார், நார்மல் ஆக்கிடுவார் எல்லாத்தையும். ஆனால் அது கணவர்கிட்ட சொல்ல மாட்டீங்க. கணவர்கிட்ட சொன்னால் அவர் திட்டுவார்.
திட்டு வாங்குங்க. ஏசப்பாக்காக நீங்கள் ஏன் திட்டு வாங்கக்கூடாது? எது எதுக்கோ நீங்கள் திட்டு வாங்குறீங்க, எது எதுக்கோ நீங்கள் இது பண்ணுறீங்க. ஆனால் ஏசப்பாக்காக நீங்கள் ஏன் வைராக்கியமாக இருக்க மாட்டேங்குது என்னோட கேள்வி. ஏசப்பா நாமத்தை வெளியே சொல்லணும். உங்கள் வீட்டில் அவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செஞ்சார்னா உங்கள் கணவர்கிட்ட சொல்லுங்கள். சொல்லி புரியுதுங்களா? சொல்லுங்கள், ஏசப்பா தான் இதை செஞ்சார், நான் ஏசப்பா தான் கும்பிடுறேன், என் மனசில் அவர் தான் இருக்கிறார், இவரை விட்டு நான் வர முடியாது சொல்லுங்கள். எவ்வளோ பிரச்சனை வேணா வரட்டும், சண்டை வரட்டும், ஃபேஸ் பண்ணுங்கள். ஆனால் ஏசப்பா நம்மளை கைவிட மாட்டார். ஒரு தடவை நீங்கள் தைரியமாக சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் நம்மளை யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் தயவுசெய்து ஏசப்பாவை மறைச்சி வைக்காதீங்க. புரியுதுங்களா? அவர் நமக்கு எவ்வளோ அற்புதம் செய்கிறார், எவ்வளோ நன்மை செய்கிறார், எல்லாவற்றிலும் நம்மளை பாதுகாக்கிறார். நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம், அவர் இன்னைக்கு இல்லைன்னா நீங்கள் உயிரோடு இருந்திருக்க முடியுமா? சொல்லுங்கள் எனக்கு. எத்தனை பேர் இதை பார்க்குறீங்களோ அத்தனை பேருக்கு நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். ஏசப்பா இல்லைன்னா நீங்கள் உயிரோடு இன்னைக்கு இருந்திருக்க முடியுமா? சொல்லுங்கள். பெண்களே தான் சொல்கிறேன், பெண்களுக்கு தான் சொல்கிறேன் நான். தயவுசெய்து அவர் மறைச்சு வைக்காதீங்க. வேதத்தில் வசனமாக அவர் கொடுத்துருக்கார் பாருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் பத்தாம் அதிகாரத்தில் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு, மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். பார்த்துட்டிங்களா? மனுஷனுக்கு முன்பாக நம்ம தேவனை மகிமைப்படுத்தணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. தயவுசெய்து உங்கள் கணவர்கிட்டும் உங்கள் குடும்பத்துக்கிட்டும் ஏசப்பா நான் ஏற்றுக்கிட்டேன், அவரை தான் நான் கும்பிட போகிறேன், நான் இனி எந்த கடவுளை நான் கும்பிட மாட்டேன்னு சொல்லுங்கள். சொல்லி இயேசுக்கிட்ட வாங்க. சரிங்களா? நன்றி.